ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் வந்து காலை வணக்கம். வீடெல்லாம் பார்த்தீங்களா? பிடிச்சிருக்கா? கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் புது வீட்டுக்கு ஜாமான்லாம் ஏற்றிட்டு வந்தாச்சுங்க. சரியாக லைவ் போட முடியலை, வீடியோஸும் போட முடியலை. பயங்கர இன்னுமே ஒதுக்குப்படுத்தலை, பயங்கர வேலையாக இருக்குது. இப்போ பாருங்கள், நல்லா வெயில் அடிச்சிருச்சு, வெயிலையும் காணும். நல்லா வெளி உலகத்தை பார்க்க சூப்பராக இருக்குது. நல்லா இன்ன வரைக்கும் பால்கனியில் உட்காந்து காஃபியெல்லாம் சாப்பிட்டாச்சு. நீங்கள் காஃபி சாப்பிட்டீங்களான்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். நல்லா காஃபி சாப்பிட்டுட்டு இங்கே தான் உட்காந்தான். இங்கே ஒரு சேரை போட்டு உட்காந்து காஃபி குடித்தா அவ்வளோ சூப்பராக இருக்குது. பால்கனினா பால்கனி தான். எவ்வளோ என்ஜாய் பண்ணுறோம் தெரியுமா பால்கனியில். பால்கனி கிடச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இங்கே பாருங்கள், வெயில் இப்போ தான் வருது. இங்கே வந்தோன்னே தாங்க வெயிலே பார்க்க முடியுது. அங்கே ஒரு கிட்டத்தட்ட 4 வருஷம் அந்த வீட்டில் இருந்தேன், வெயிலே பார்க்க முடியாது. ஏன்னா மூளை வீட்டில் இருந்த மாதிரி இருந்தேன்னா வெயிலே பார்க்க முடியாது. இங்கே வந்தோன்னே தான் சூரிய பகவானையும் பார்க்குறோம், கும்பிட்றோம். இனிமேல் வெள்ளை இருந்துச்சு சூரிய பகவானை கும்பிட்டுக்கணும் நம்ம. நீங்களாம் சாப்பிட்டீங்களா? நான் என்ன சமையல்லாம் பண்ணலை, இப்போ தான் சமையல் பண்ண போகிறேன். இங்கே பாருங்கள், வீடெல்லாம் கொஞ்சம் லைட்டாக ஒதுக்குப்படுத்தியாச்சு. இன்னுமே ஒதுக்குப்படுத்தணும். நேற்று வந்து கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி தள்ளி மட்டும் வச்சுருக்கேன். இன்னுமே கொஞ்சம் ஒதுக்குப்படுத்தணும். எல்லா ஜாமானும் தூக்கிட்டு வந்தாச்சுங்க. ஆனால் ரொம்ப கஷ்டம் அங்கேருந்து தூக்கிட்டு வந்து இங்கே பாருங்கள், இந்த சின்ன இடத்துல ஏற்றுறவங்கள எல்லாம் போட்டு தள்ளி எப்படியோ ஏற்றிட்டாங்க. ஒரு வழியாக ஏற்றியாச்சு, ஆள் வச்சு ஏற்றியாச்சு. கொஞ்சம் ஒதுக்குப்படுத்திட்டோம் ஓரளவுக்கு. இங்கே பாருங்கள், இப்போ பேக் கேமராவில் காமிக்கிறேன் உங்களுக்கு. என் வீட்டுக்கார் காலையிலே குளித்து சாமி கும்பிட்டுட்ருக்காரு. என்னடா எந்திரிச்சிட்டியா? ஹாய் சொல்லு. இது வந்து என் கொழுந்தனார் பையன், என் பையன். இவன் வந்து இங்கே தான் எங்கள் கொழுந்தனார் வீடு இருக்கா. இன்னும் வீட்டுக்கு போக மாட்டேன். ஏம்மா இல்லை இங்கே சொல்கிறா, வீட்டுக்கு போக மாட்டேன் என்ன? இன்னும் பெரியம்மா வீட்டில் தான் இருப்பானா? ஆ, இன்னும் பெரியம்மா வீட்டில் தான் இருப்பானா? இங்கேயே தூங்கிட்டியான் என்ன? நான் வரமாட்டேன் உங்கள் வீட்டுக்கெல்லாம், நான் ட்ரெஸ் பேக் பண்ணிட்டு இங்கேயே வந்து தங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டியான். இருமல் வருதா? ஜூஸ் குடிப்பியா? ம், காப்பி தட்டா? ஆ, எந்திரிச்சிட்டியா? குட் மார்னிங் சொல்லிடு. ஆ, இன்றைக்கி லீவ் வேறையா, ஓணம் பண்டிகைனால ஓடி வந்துட்டியான். போங்க நீங்கள் என்னமோ செய்யுங்க, நான் பெரியம்மா வீட்டிலே இருந்துக்கிறேன். இங்கேனா இந்த சைடு தான் வீடு இருக்குது, இந்த பக்கம் தான் வீடு இருக்கா, அதனால இங்கேயே வந்துட்டியான். நான் இங்கேயே பெரியம்மா வீட்டிலே இருந்துக்கிறேன். அவங்க அக்காவும் கூட நான் வரைக்கும் கட்டி பிடிச்சி தூங்கிட்டு. இங்கே பாருங்கள், அது ரெண்டும் இன்னும் தூங்கிட்டு இருக்குங்க. என் வீட்டுக்கார் சாமி கும்பிட்டுட்ருக்காரு. இங்கேயும் வந்து கொஞ்சம் பொருள் வந்து கட்டி வச்சுருக்கோங்க. பாருங்கள், துணியெல்லாம் பாருங்கள். இன்றைக்கி என்றைக்கு நான் மடக்க போகிறேன்னு தெரியல துணியெல்லாம் சொல்லிட்டு. இதெல்லாம் வந்து ஊர்சல் பண்ணி வச்சுருக்கு. டிவியெல்லாம் இன்னும் மாட்டணும். ஹால் கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டேன் பாருங்கள். ஹால் வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணியாச்சு. இன்னுமே கொஞ்சம் க்ளீன் பண்ணணும். கொஞ்சம் ஊர்சல் படுத்தி வச்சுருக்கோம். இன்னும் டிவியெல்லாம் தான் அங்கே செட் பண்ணணும். டிவி அங்கே செட் பண்ணணும்.
ஃப்ரிட்ஜெல்லாம் செட் ஆயிடுச்சு. கிச்சனுமே கொஞ்சம் கொஞ்சம் இன்னுமே ஜாமான்லாம் செட் பண்ணலை. நேற்று மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டது அப்படியே இருக்குது. நேற்று ரசம் வச்சு மீன் குழம்பு வச்சு புது வீட்டுக்கு வந்தனால பால் காய்ச்சி காப்பி இப்போ தான் சாப்பிட்டோம். பாருங்கள், கிச்சனுமே இன்னும் க்ளீன் பண்ணலை, க்ளீன் பண்ணணும். பாருங்கள், க்ளீன் பண்ணணும். இன்னும் அந்த பேப்பர்லாம் போட்டு பாத்திரம் பண்ணெல்லாம் செட் பண்ணணும். இப்போதைக்கு 2 நாள் வந்து சமையல் பண்ணுறதுக்கே நேரம் சரியாக போச்சு. நேற்று மீன் குழம்பு, முந்தா நேற்று சாம்பார் வச்சு சாப்பிட்டாச்சு. இனிமேல் தான் சமையல் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து பாத்திரம்லாம் ஏற்றியாச்சா. பீரா தான் கொஞ்சம் டேமேஜ் ஆயிடுச்சுங்க ஏற்றும் போது. இங்கே பாருங்கள், பீராவை பாருங்கள் என்ன நிலமையில இருக்குன்னு. பீராவை தான் கடைசி வரைக்கும் ஏற்ற முடியல. 2 பேர் தூங்கிட்டு இருக்காங்க நல்லா கொரட்டை விட்டு. 8 மணி ஆயிடுச்சு, இன்னும் தூங்குறாங்க. இங்கே பாருங்கள், பீரா இருக்கிற நிலமையை பாருங்கள். நல்லா அடித்து நொறுக்கி விட்டுட்டாங்க. ஏற்றுற ஏற்றுல பீரா தாங்க சுத்தமாக ஏற்ற முடியலை. அதனால் வந்து பீரா வந்து ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சு. இந்த கண்ணாடியே உடச்சிட்டாங்க. ஏன் பாவா, எங்களுக்கு அதான் அந்த வீட்டிலேருந்து தூக்கிட்டு வரும்போது இந்த சைடு தூக்காமல் அந்த மெத்துலேருந்து நம்ம இந்த ஏறி வர்றோம்ல, அங்கே வந்து ஒரு இது மாதிரி இருக்குது. இப்படி தூக்கணுன்னா அந்த கண்ணாடி என்ன ஆச்சு, லைட்டாக இப்படின்னு பட்டு டப்ப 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 டப்பன்னு உடஞ்சிருச்சுங்க. இங்கே பாருங்கள், கண்ணாடி இல்லாமல் நல்லாவே இல்லை. எனக்கு ரொம்ப ஃபீலிங் ஆயிடுச்சு. என் வீட்டுக்காரெலாம் டென்ஷன் ஆகிட்டார். ஏன் பாவா, சாமி கும்பிட்டுட்ருக்காரு, அதனால் பேச மாட்டாராம். சரி, கும்பிட்டுட்டு வரட்டும். ஹாய் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, ஹாய் சொல்லுங்கள். இந்த பீரா கண்ணாடி உடஞ்சதில் உங்களுக்கு எப்படி ஃபீலிங் ஆச்சு? பீரா இருக்கிற நிலமையை பாருங்கள், ஏதோ இத்து பண்ண பீரா மாதிரி இருக்குது. அந்த கண்ணாடி இருக்கும்போது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. கண்ணாடி இல்லாமல் நல்லாவே இல்லை. உடச்சி தள்ளி செதல் செதலாக போச்சுங்க. எத்தனை வருஷம் இந்த பீரோ வாங்கி 14 வருஷம் ஆச்சு. அந்த கண்ணாடி எத்தனையோ வீடு மாறி சூதானமாக கொண்டு வந்துட்டோம். ஆனால் இந்த வீட்டில் மாறும்போது இப்படியா உடையணும்னு தெரியலை. சரி விடுங்க, ஜிஸ்டி கலைஞ்ச மாதிரி நினச்சிக்கிற வேண்டிதான். இப்போ இந்த பீரா இருக்கிற நிலமை இந்த நிலமையில தான் இருக்குது பாருங்கள். எனக்கு பிடிக்கவே இல்லை. சரிங்க, இப்போ வந்து அடுத்த ரூம் பார்ப்போமா? அடுத்த ரூம்லேயும் துணி தான் போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். இங்கேயும் இங்கே கேமரா வந்து கிளார். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்க, இங்கேயும் ஃபுல்லாக துணி. என் சேலையெல்லாம் சேலையே ஒரு பண்டல் இருக்குது. பூரா பாருங்கள் எப்படி போட்டு விட்ருக்காங்க. பூரா செல்ஃபில் பூரா அடுக்கணும். இது ஃபுல்லாக துணி தான். இங்கே பாருங்கள், இங்கே இடமே இல்லை நடக்கிறதுக்கே, ஃபுல்லாக துணி தான் போட்டு வச்சுருக்கோம். இப்போ தான் நல்லா வெயில் வருதுங்க பாருங்கள், செம்மையாக இருக்குது. வெயில் நல்லா அடிக்குது பாருங்கள். பால்கனியில் இது வந்து துளசி செடிங்க. இது வந்து துளசி செடி, அதுக்கு வந்து பூச்செடி. இங்கே பாருங்கள், ஆனால் நிறைய செடி வச்சுக்கலாங்க பால்கனியில். இங்கே பாருங்கள், இங்கே வருங்க துளசி. இப்போ பாப்பா தண்ணி ஊற்றுறதுனால நல்லா தலை தலைன்னு வருது. என்னதான் ஐடியா பண்ணணும் என்னென்ன செடி வைக்கணும். ஏன்னா நம்மளுக்கு பால்கனி எல்லாமே ஃப்ரீயாக தான் இருக்குது. இங்கே பாருங்கள், மொட்டை மாடி எல்லாமே ஃப்ரீயாக தான் இருக்குது. இங்கே வந்து வெந்தயம் போட்டு வச்சுருக்காங்க. வெந்தயம் போட்டு கிளறி விட்டுருக்காரு என் வீட்டுக்காரு. வெந்தயக்கீரை வரும்னு சொல்லிட்டு கிளறி விட்டுருக்காரு. வருமா வராதான்னு தெரியலை. இந்த மொட்டை மாடிக்கு போகிற படிக்கட்டுங்க இது. இங்கே பாருங்கள், நம்மளுக்கு தான் மொட்டை மாடி ஃபுல்லாக. என்னதான் வந்து செடியெல்லாம் நம்ம வைக்கணும். மொட்டை மாடி இது வந்து கீழே போகிறது படிக்கட்டு, நம்ம வெளியே போகிற படிக்கட்டு. ஆனால் காய்கறியெல்லாம் இங்கேயே எல்லாமே வந்துடுது. அங்கே வந்து மூளை வீட்டில் இருக்கனால எதுவுமே வாங்க முடியாது. பரவாயில்ல, இங்கே எல்லாமே வந்துடுது. இப்போ வந்து வரிசையாக இங்கே கொஞ்சம் செடி வைக்கணும், இங்கே கொஞ்சம் செடி வைக்கணும், இங்கே இதெல்லாம் கொஞ்சம் செடி வைக்கணும். அதுக்கப்புறம் மொட்டை மாடியில் கொஞ்சம் செடி வைக்கணுங்க. மேலே மொட்டை மாடியில் கொஞ்சம் செடி வைக்கணும். மொட்டை மாடி ஒரு நாளைக்கு நாளைக்கு வேணால் உங்களுக்கு வீடியோ எடுத்து காமிக்கிறேன். என்ன பாவா பண்ணுறீங்க?
ம்.
என்ன வருது வித்துட்ருக்கு?
ஏதோ கோலப்பொடி விற்கிறாங்க.
குளித்து ரெடி ஆகிட்டார் ஜம்முன்னு. நம்மளாம் குளிக்காமல் கிடக்கோம். என்னது கோலப்படியா?
ஏதோ சவுண்டு கடிச்சு கோலப்பொடி மாதிரி
பால்கனி இருக்கிறதுனால நம்மளுக்கு எல்லா பொருளும் வருது. ஏன் பாவா இங்கனக்குள்ளேயே
வருது. நான் ₹1 2 சேர்த்து சொல்கிறாங்க, கஷ்டமாக இருக்குல்ல.
பரவாயில்ல, நீங்கள் அங்கே போய் சந்தையில் போய் வாங்குறதுக்கு. ஆனால் எங்களுக்கு எல்லாமே பக்கங்க. இங்கிட்டு போனால் சந்தை, ஏன் பாவா?
ம்.
இங்கிட்டு வந்தால் ஃபேன்சி ஸ்டோரு, இங்கிட்டு வந்தால் எல்லாமே எல்லா கடையும் சுற்றி சுற்றி இருக்குது. என் வீட்டுக்காருக்கு ஒரே ஜமாய் தான்.
ஆமாம், இங்கிட்டு போனால் வடக்க, இங்கிட்டு போனால் தெற்கு, இங்கிட்டு போனால் மேற்கு, இங்கிட்டு போனால் கிழக்க. என்னடா காமெடி பண்ணிகிட்டு இருக்கேன்.
இல்லை, எல்லாமே நம்மளுக்கு பக்கமாக இருக்குல்ல, சுற்றி சுற்றி.
எல்லாமே பக்கமாக தெரியும், நடந்து பார்த்தா தான் தெரியும்.
நடந்து பார்த்தாதே தெரியும்.
ம்.
ஆனால் என்ன இங்கே கடை மளிகை கடை தான் கொஞ்சம் சிரமமாக இருக்குது.
ம்.
அங்கே நம்ம இருக்க வீட்டில் சுற்றி சுற்றி மளிகை கடையாக இருக்கான்.
ம்.
இங்கே ஒரே ஒரு மளிகை கடை தான் இருக்குது. அதுதான் ரொம்ப.
இருக்காது. ஒன்று ஒன்று இருந்தால் ஒன்று இருக்காதுப்பா. ஒவ்வொரு
ஆமாம், ஆனால் கொய்யாப்பழம் வந்துடுது, பால் வந்துடுது, எல்லாமே வந்துடுது. நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. ஏவாவா காய் வந்துடுது, கீரை வந்துடுது, எல்லாம் வந்துடுது.
எல்லாம் வந்துடுது, காசு தான் இல்லை.
ஈஸியாக இருக்குது நம்மளுக்கு. முதல்ல சிரமமாக இருக்குது, எதுவுமே வாங்க முடியாது மொட்டை மாடியில் இருக்கிறதுனால.
ம்.
இப்போ நம்மளுக்கு ஈஸியாக தானே இருக்குது. உங்களுக்கு நல்ல ஜாலி தான்.
ம். ஜாலியோ ஜாலி.
ஜிம்கானா.
ம்.
இது பூரா எந்திரிச்சு உக்காந்து காப்பி குடிச்சிட்ருக்கோன்னு அதுவும் எந்திரிச்சாச்சு.
மேலே இருந்தே கீழே கேட்கலாம்.
ம், ஆமாம்.
பூ வேணும், எல்லாமே வேணுமான்னு.
ம்.
என்னது பூ வேணும்?
பூ வேணும்னா கேட்டுக்கலாம்.
ஆமாம், கேட்டுக்கலாம். சரி, போயிட்டு வாங்க கடைக்கு, சந்தைக்கு.
ம். சந்தைக்கு போயிட்டு வந்துட்டோம்.
ம், சரிப்பா.
இப்போ எல்லாம் போயிடுச்சு வந்துச்சு. இப்போ சந்தைக்கு அனுப்புறீங்க.
இங்கே வருது காய்கறி வாங்கணும்ல. இப்போத்தே வருது, கொய்யாப்பழம் வருது, கோலப்பொடி வருது, அப்புறம் என்ன வருது, கீரை வருது, பூ வருது, சாமி பூ எல்லாம் வருது.
ம்.
இருந்தாலும் ஃப்ரெஷ்ஷாக காய் வாங்கிட்டு வரணும்ல.
ம்.
அப்புறம் கட்டிலும் வந்து போட்டுட்டு வந்தாச்சுங்க. பெட்டு மட்டும் தான் தூக்கிட்டு வந்தோம். கட்டில் கிட்டத்தட்ட என் சின்ன பாப்பா பிறந்தப்ப வாங்கினதா, வெறும் உச்சா இருந்து மரக்கட்டில் பூரா என்ன ஆயிடுச்சு, கீழே பூரா அப்படியே அரிச்சிருச்சு. அதனால் அதை வந்து அந்த வீட்டிலேயே போட்டு வந்தாச்சுங்க. மெத்தையை மட்டும்தான் தூக்கிட்டு வந்தோம். இனிமேல் இந்த வீட்டில் வந்து தான் கட்டில் வாங்கணும். கட்டில் மட்டும் வாங்கணும். மெத்தையை மட்டும் தூக்கிட்டு கட்டில் அங்கே போட்டுட்டு வந்தாச்சு. கட்டில் வாங்கணும்னா நிறைய காசு தேவைப்படும். ஆனால் அந்த கட்டில் போச்சு. நாங்கள் அந்த பெட்டை தூக்கும்போது பார்த்தா ஃபுல்லாக போச்சு. வேறுங்க வெறும் பெட்டு மட்டும்தான் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இருக்கிற நிலமை இதுதான், வீட்டோட நிலமை. இன்னைக்கு கொஞ்சம் ஒதுக்குப்படுத்தணும். சமையலை முடிச்சுட்டு கொஞ்சம் ஒதுக்குப்படுத்தணும். ஆனால் இந்த வீடு வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு நல்லா இருக்குங்க. அங்கே வந்து அப்பார்ட்மெண்ட்டாக இருக்குமா, வீடியோ எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் இங்கே வந்து நல்லா இருக்குது வீடியோ எடுக்கிறதுக்கு. இனிமேல் டெய்லி சின்ன சின்ன வீடியோ எடுத்து போட்டு நம்ம சேனலை டெவலப் பண்ணிட வேண்டியதான். அதுக்கடுத்து நான் வந்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு செல்ல வீடெல்லாம் செட் பண்ணிட்டேன்னா கண்டிப்பாக லைவ் போட்டுருவேன். அது வரைக்கும் யாரும் திட்டாதீங்க, சரியா? ஒரு வாரத்துக்கு கொஞ்சம் ஒதுக்கு படுத்திட்டோம்னா அப்போ நம்ம லைவ் வந்து நம்ம ஃப்ரீயாக பேசலாம் எல்லோரும் கூடயும். நான் எல்லாரையும் மிஸ் பண்ணுறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா சப்போர்ட் பண்ணுங்கள். நான் போய் சமையல் பண்ண போகிறேன். என்ன சமையல் பண்ணுறேன்னு தெரில. சிண்டெக்ஷன் வேறு மேலே கழுவணும்னு சொன்னார் என் வீட்டுக்காரு. அது வேறு கழுவணும். போய் சமையல் பண்ணிவிட்டு சாப்பிட வேண்டியதான். அந்த அவன் வேறு உட்காந்து விளாண்டுட்டு இருக்கான். அவனுக்கு காப்பியை போட்டு கொடுப்போம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பாய் ஃப்ரெண்ட்ஸ்.